எனது அன்பு நேயர்களே வணக்கம். மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசி Magaram, லக்னம் எதுவானாலும் இந்த பலன்கள் பொருந்தி வரும்படியாக தருகின்றேன். இந்த பதிவிலே செவ்வாய் ஜூன் 1ஆம் தேதி துவங்கி 42 நாட்கள் மேஷ ராசியிலே ஆட்சி பெறுகிறார். ராகுவோடு இணைந்திருந்த செவ்வாய் மூன்றாம் இடத்திலே உங்களுக்கு நிலம் சார்ந்த விஷயம் போன்ற விஷயத்திலே ஏதேனும் ஒரு சிக்கல், நினைத்தது நடக்கவில்லை, அல்லது பத்திரம் சார்ந்த விஷயங்களில் ஏதேனும் தங்கு தடை தாமதம். இது செவ்வாய் ராகு மட்டுமல்ல, புதனும் ராகுவோடு இணைந்திருந்த போது அது இருந்த அந்த மந்த நிலை, நீச நிலையிலே ஏற்பட்ட அந்த பிரச்சனைகள் எல்லாம் சற்று இப்போது முன்னேற்ற கதிக்கு மாறத் துவங்கி இருக்கிறது. இது உங்களுக்கு மிகப்பெரிய சவால்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய அற்புத தைரியத்தை நிறைத்து தந்துவிடும். அதனால்தான் 42 நாட்கள் பொதுவாக மற்ற கிரகங்கள் தரக்கூடிய பலன்களோடு இணைந்து பார்க்கும்போது செவ்வாய் உங்களுக்கு ஒரு பேரிடியாய் மற்ற எதிரிகளுக்கு இறங்கக்கூடிய அற்புதத்தை நிறைக்கிறது என்பதிலே சற்றும் நீங்கள் யோசிக்க தேவையில்லை. உங்களுடைய வேலையிலே உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் அதை முன்னெடுத்து செல்வதற்கான காலம் இது கனிந்திருக்கிறது. இதற்கு மேல் நீங்கள் காத்திருந்தால் காலம் கடந்து கொண்டே இருக்கும். ஆகையினாலே 42 நாளும் நாசப்படுத்துங்கள் என்று தமிழிலே இருக்கிறது தலைப்பு. அதாவது நாசப்படுத்துவது என்றால் என்ன? உங்களுடைய சோம்பேறித்தனத்தை நாசப்படுத்துங்கள். உங்களுடைய எதிரியின் மனநிலை, உங்களை வென்று விடலாம் என்ற அற்ப நிலை, ஏதேனும் சூழ்ச்சியின் மூலமாக வென்றிடலாம் என்று உங்களுடைய பணியிடத்திலோ உங்களுடைய உறவு முறைகளிலோ நட்பு வட்டாரத்திலோ பார்ட்னர்கள் என்று இணையாக உங்களோடு இருந்தவர்களுடைய வட்டாரங்களிலோ இருந்த விஷயங்கள் எல்லாம் இனி தவிடுபடி ஆகக்கூடிய, பொடி பொடியாய் துவம்சம் செய்யக்கூடிய அந்த துவம்ச நிலைக்கு இந்த செவ்வாய் ஆற்றலை உங்களுக்கு அற்புதமாய் தருகிறது. மேஷத்திலே ஆட்சி பெறும் செவ்வாய் சாதாரணமாக அங்கு வரவில்லை. அந்த கிரகம் கூட ராகுவோடு இணைந்து அந்த ராகுவினுடைய பிடியிலிருந்து வெளிவந்து கண்டாண்டா நிலை என்று சொல்வார்கள். ரேவதி நட்சத்திரத்திலிருந்து கடந்த அஸ்வினிக்கு வருவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அஸ்வினி நட்சத்திரம் கேதுவினுடைய அற்புதத்தோடு இருக்கக்கூடிய அந்த நிலையில கேதுவும் செவ்வாயை போன்று செயல்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆற்றல். அந்த கேதுவினுடைய ஆற்றலோடு அந்த பயண பாதையை தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய செவ்வாய் கேதுவினுடைய நட்சத்திரமான அஸ்வினியிலே பயணப்படும். இப்போது அப்படி ஒரு ஆற்றல், உக்ர சக்தியானது உங்களுக்குள் நிறைக்கும். தைரியமாக எந்த விதமான சவால்களையும் சந்தித்து உங்களுடைய உள்ளார்ந்த ஆற்றல் இதுவரை வெளிப்படுத்த முடியவில்லை, திட்டம் இருக்கும், செயல்படவில்லை என்றால் இப்போது தைரியமாக நீங்கள் களம் காணக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கிரகநிலை தருகிறது.
செவ்வாய் பாதகாதிபதி தானே. 4ஆம் இடத்திலே ஆட்சி பெறும்போது என்ன செய்வார்? 4ஆம் இடத்திலே சொந்த வீட்டிலே ஆட்சி பெற்று மூல திரிகோணம் பெறக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு ஒரு விஷயத்தை மனதிலே வைத்து செயல்பட வேண்டும் என்று சொல்லும். என்னவென்றால், செவ்வாயினுடைய பார்வை பலம் 8ஆம் பார்வையாக 11ஆம் இடத்திலே படும். அதுவும் செவ்வாயினுடைய ஆட்சி வீடுதான். இருந்தாலும் விருச்சிக ராசி என்பது அந்த இடத்திலே செவ்வாய் அந்த அளவிற்கு சோபிக்க மாட்டார், அதாவது ஷைன் செய்ய மாட்டார். சந்திரனும் அங்குத்தான் நீச்சம் பெற்றுவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆகையினாலே லாபத்தை மனதிலே கொண்டு, அது தன லாபமாக இருக்கலாம், பண லாபமாக இருக்கலாம், உல்லாச லாபமாக இருக்கலாம், பொருள் லாபமாக இருக்கலாம், அல்லது ஏதேனும் ஒரு மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை என்ற ஆசைகளுக்கு இணைந்து அல்லது அதற்கான அந்த ஆசைகளோடு இணைத்து ஏதேனும் ஒரு விஷயத்திலே உங்களுக்கு ஆசை பேராசையாக கூட இருக்கலாம். அது போன்ற விஷயத்திலே ஈடுபடாமல் உங்களுடைய வெற்றி இலக்கு மற்றவர்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு நன்மையை செய்யவில்லை என்றாலும் கூட பரவாயில்லை, தீமையை செய்யக்கூடாது, அவ்வளவுதான். உங்களுக்கு சுயநலம் என்ற அந்த அடிப்படை நிச்சயமாக தேவைதான். அந்த சுயநலம் மற்றவர்களை கெடுத்து விடக்கூடாது, இவ்வளவுதான். இப்படி இருந்து உங்களுடைய விஷயத்திலே ஆற்றலை நிறைத்து செயல்படுத்தும் போது மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். எதில் கிடைக்கும்? நிலம் சார்ந்த விஷயத்திலே மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் பார்க்கலாம். இதுவரை பூர்வீக சொத்தோ அல்லது சொத்து சிக்கலிலோ இருக்கக்கூடிய விஷயத்தை சட்டென்று ஒரு சிறு நொடி பொழுதிலே உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த யோசனையின் மூலமாக வெற்றி பெற்று விடலாம். அதோடு கூட இதே காலகட்டத்திலே சூரியன் அஷ்டமாதிபதி 6ஆம் இடத்திலே புதனோடு புதனுடைய ஆட்சி வீட்டில் புதன் இருப்பார். வெகு விரைவிலேயே, அதாவது ஜூன் 14 புதன் அவர் அவருடைய ஆட்சி வீடான 6ஆம் இடத்திற்கு, மகரத்திற்கு 6ஆம் இடத்திற்கு சென்று விடுவார். அப்போது உங்களுக்கு பாக்கியங்களை அள்ளித்தரக்கூடிய அற்புதத்தை இந்த நிகழ்வு செய்யும். அதனோடு செவ்வாயினுடைய ஆற்றல் இருந்தால் மேஷத்தில் செவ்வாய் இருக்கக்கூடிய அந்த அற்புதமானது மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு தரக்கூடிய ஆற்றலை அது நிறைத்துவிடும். உங்களுடைய அணுகுமுறை, எந்த ஒரு செயலையும் நீங்கள் அணுகக்கூடிய முறையில ஒரு சமநிலை என்பது நீங்களே வைத்துக் கொண்டால்தான் உண்டு. இல்லை என்றால் எந்த விதமான உச்ச நிலைக்கும் சென்று உங்களுடைய இலக்கை அடைவதற்கான ஆற்றலை இந்த நிலை என்பது தரும். உங்களுக்கு பாதகங்களை எல்லாம் செய்து கொண்டிருந்த அந்த செவ்வாய் மற்றும் புதன் எல்லாம் சற்று கடந்த 2 மாதங்களாக பாதகங்களை செய்து கொண்டிருந்து இப்போது உங்களுடைய ஒரு சொடுக்கு போடக்கூடிய அந்த நிமிடத்தில் அந்த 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 நாழிகை என்று சொல்லலாம், அந்த நொடியிலே நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு முடிவானது மிகப்பெரிய விஸ்வரூப வெற்றியை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். முயற்சி, முயன்றின்மைதான் இன்மையை புகுத்திவிடும். முயற்சி உங்களுக்கு வெற்றியை தரும். மகரத்திற்கே உண்டான பண்பு என்ன தெரியுமா? பீனிக்ஸ் பறவை என்று சொல்வார்கள் பாருங்கள். அதை எத்தனை முறை அந்த பீனிக்ஸ் பறவையை எரித்து அழித்து சாம்பலாக்கினாலும் அதிலிருந்து மீண்டும் உருவாகி களம் காணக்கூடிய அற்புதம். ஆகையினால்தான் பீனிக்ஸ் என்ற பெயருடையவர்களெல்லாம் உச்சத்தை தொடக்கூடியதை இந்த கால சமகால கட்டகத்திலேயே நீங்கள் பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. உங்களுடைய தன்னம்பிக்கை உயரும். அது மட்டுமல்ல, மற்றவர்கள் தான் உங்களை ஊக்குவிக்க வேண்டும் என்று இருந்த நிலையிலே மற்றவர்கள் எவ்வளவு சொன்னாலும் உங்களுடைய இல்லத்திலே மனைவி சொல்லியிருக்கலாம், வேலை செய், தங்கி நிற்காதே, தேங்கி நிற்காதே என்று. உங்களுடைய உற்றார் உறவினர் தாய் தந்தை எல்லாரும் கூட உங்களுக்கு சொல்லியிருக்கலாம். ஆனால் சோம்பி கிடந்திருப்பீர்கள். ஏதோ ஒரு தங்கு தடை தாமதம் பய உணர்வோ அல்லது அச்சமோ உங்களை தடைப்படுத்தி மடை மாற்றி வேலை செய்ய விடாமல் தடுத்து கொண்டிருந்த அந்த நிலைகளிலிருந்து மிகப்பெரிய மாற்றத்தை இந்த கிரகநிலை தருகிறது. அதனால் தான் இந்த ஒரு பதிவை உங்களுக்கு தருகின்றேன். 42 நாட்கள் செவ்வாய் இருக்கும்போது உங்களுடைய 5ஆம் இடத்துல குரு பகவான் அங்குத்தான் இருக்கிறார். இந்த குரு பகவானுடைய பார்வை லாபஸ்தானத்திலே இருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, உங்களுடைய ராசியின் மீதும் இருக்கிறது. இப்போது முழு சுபரினுடைய பார்வை 12ஆம் இடத்திற்கும் 3ஆம் இடத்திற்கும் அதிபதி குரு 5ஆம் இடத்திலிருந்து அற்புத பார்வையை உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய அந்த அற்புத நிலை இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு இருக்கும் இந்த குருவினுடைய பார்வை பலம். ஆகையினாலே இல்லத்திலே தடைபட்டு இருக்கக்கூடிய சுபகாரியங்களை நடத்துவதிலே கூட ஒரு ஆற்றலோடு செயல்பட்டு மிகப்பெரிய வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை இந்த கிரகநிலையானது அற்புதமாய் உங்களுக்கு கட்டமைத்து தருகிறது. ஆகையினால் தங்கு தடை ஏதேனும் இருந்தால் அதையெல்லாம் துடை தெரிந்து செயல்படுங்கள். இதுல என்ன நிச்சயம்? கம்ஃபர்ட், வசதி நிச்சயம். ஏனென்றால் 4ஆம் இடத்திலே இருக்கிறார். வசதிகளை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் உங்களுக்கு உருவாக்கி கொள்வதற்கான ஆற்றலை தருகிறார். லக்ஸரி, ஆடம்பரம், சந்தோஷம், அது மட்டுமல்ல பொருளாதார வெற்றி, பொருள் வெற்றி, இவையெல்லாம் உங்களுக்கு தரக்கூடிய அற்புத நிலைதான். இதுவரை பல நிலைகளிலே பல விஷயங்களிலே பல நிலை பல விஷயம் இழந்திருந்தாலும் கூட அந்த இழந்த விஷயத்தை, இழந்த நிலையை, இழந்த கௌரவத்தை கட்டமைக்கக்கூடிய பல தருணங்கள் இதற்கு முன்பு வந்திருந்தது. ஆனாலும் கூட இது ஒரு அற்புத தருணமாக இருக்கிறது. ஏனென்றால் கிட்டத்தட்ட ஒரு 18 மாதங்களுக்கு ஒரு முறைதான் இப்படி செவ்வாய் பகவான் ஆட்சி பொறுப்பிலே வருவார். அப்படி ஆட்சியிலே இருக்கக்கூடிய செவ்வாயை மகர ராசி என்பவர்களே, உங்களுடைய ராசிநாதனுடைய கிடுக்குப்பிடி மூன்றாம் பார்வை பலம் இருக்கிறது. ஆகையினால் எங்கு கவனமாக இருக்க வேண்டும் என்றால் ஆசைகளிலே கவனமாக இருங்கள். சட்டத்திற்கு புறம்பான விஷயம் என்றால் அதிலிருந்து தவிர்த்து உங்களுடைய இலக்கை நல்ல விஷயங்கள் மீது தீவிரமாக செலுத்தும் போது வெற்றி என்பது இருக்கிறது. புதிய தொழில் துவங்கலாமா? துவங்கலாம். நீங்கள் சுடக்கு போட்டால் வெற்றிக்கான வழிகள் திறக்கும் என்பதுதான் நிச்சயம். ஆனால் அந்த சுடக்கு போடக்கூடிய ஆற்றலையும் தெம்பையும் செவ்வாய் இது நாள் வரை உங்களுக்கு தரவில்லை. இந்த 48 நாட்களும் அது அற்புதமாய் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த 42 நாட்களிலே சில நாட்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். முதலிலே அதாவது கிட்டத்தட்ட 3 நட்சத்திரங்களிலே பயணப்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. 9 பாதம் நட்சத்திர பாதங்கள் வழியாக செவ்வாய் பயணப்படும். அதுல அஸ்வினி நட்சத்திரம் 4 பாதங்களிலும் உங்களுக்கு தைரியத்தையும் தெம்பையும் அசாத்திய ஞானத்தையும் அந்த ஞானத்தோடு செவ்வாயினுடைய அந்த வெற்றிக்கான வீரத்தையும் ஒன்றிணைத்து செயல்படக்கூடிய ஆற்றலை எல்லாம் தரும். அதன் பின்பு பரணிக்கு செல்லும் போதுதான் பரணி தரணி ஆளும் என்பார்கள். ஆனால் செவ்வாய் பரணி நட்சத்திரத்திலே செல்லும் போது எப்படி செயல்படும் என்று தொடர் பதிவிலே காண்போம். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். மகர ராசி என்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் மகர ராசியில இருந்தால் அவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.